இந்த மாதிரி போதைப் பொருட்கள், உணவுப் பொருட்கள், தேங்காய் திருவின தேங்காய் அதனுடைய பவுடர்ல இதை கலந்து இவங்க அனுப்பிச்சிருக்காங்க. இது தொடர்பா இவங்க விசாரிச்சு 3 பேரை கைது செய்யறாங்க. அந்த 3 பேரும் டெல்லியில ஒரு கோடவுன்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வேலை செய்யறாங்க. அவங்க சொன்ன இது பிரகாரம் ஜாஃபரை இவங்க பிடிச்சிருக்காங்க. போதைப் பொருள் கடத்தல் மூலம் ஒரு கிடைத்த வருமானத்தில் 21 வெவ்வேறு பிசினஸ் ஒரு மூலதனம் செஞ்சிருக்கார். அயன் அண்ட் ஸ்டீல் ஸ்கிராப், பேரிச்சம்பழமும் பர்ஃபியூம் வாசனை திரவியங்கள் தமிழ் சினிமா தயாரிக்கிறது, சீ ஃபுட், உள்ளரங்கம், இண்டோர் விளையாட்டு ஸ்டேடியம், இதை வந்து அவர் இன்வெஸ்ட் பண்றாரு. யாரு? ஜாஃபர். இவர் இதுக்குன்னு நிறைய ஏஜென்ட்டுகளை வச்சிருக்காரு. அந்த ஏஜென்ட்டுகளை வச்சு அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டு அவங்க மூலம் இவருடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வருது. அந்த ஏஜென்ட்டுக்கெல்லாம் 1-3% கமிஷன் இவர் கொடுத்திருக்காரு. 9 விலை உயர்ந்த கார்கள், அதனுடைய மதிப்பு 4.38 கோடி ரூபாய் வாங்குவதற்கு உபயோகப்படுத்து. இந்த பணம் எல்லாம் இவருடைய பிரதர் சலீம் ஒரு எலக்ட்ரானிக் ஷாப் நடத்துறாங்க. அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி தான் இந்த பண பரிவர்த்தனை எல்லாம் நடக்கிறது. இந்த ஜாஃபர் சாதிக் அவருடைய அக்கௌண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, கணக்குல வராத 33.9 கோடி ரூபாய் வரவு வைக்கப்பட்டது. இந்த பிசினஸ் மூலம் வர பணத்தில் அமீருக்கும் தொடர்பு உள்ளது என்றும் கூறிதான் இந்த இடி வந்து இவங்க மேல இந்த வழக்கு தொடர்ந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சது. இந்த ஜாஃபர் சாதிக்கு மேல 2010ஆம் ஆண்டு ஒரு திருட்டு விசிடி வழக்கு இருக்குங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம் சார்.
திமுகவின் முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் மற்றும் இயக்குனர் அமீர் உட்பட 14 பேர் மீதும் குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறையானது சென்னை சிபிஐ கோர்ட்ல வந்து தாக்கல் செய்திருக்கிறது. அதுல வந்து என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்காங்க ஜி?
சரி, இதுல வந்து இவங்க ஜாஃபர் ஷெரீப், அவருடைய மனைவி, அவருடைய பிரதர், அப்புறம் சினிமா பட டைரக்டர் அமீர், இவங்களை தவிர இவருடைய ஜாஃபர் ஷெரீஃபுடைய நிறுவனம், அதை தவிர இன்னொரு 8 நிறுவனம், இவங்க எல்லார் மேலையும் குற்றப்பத்திரிகை சிபிஐ தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த ஜாஃபர் ஷெரீப் வந்து போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் ஜூன் 26ஆம் தேதி இவங்க கைது செஞ்சிருக்காங்க. மார்ச் மாசமே இவரை வந்து சிபிஐ கைது செஞ்சாங்க, 2024 மார்ச் மாசமே. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜூன் மாசம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அமலாக்கத்துறை அவங்க உள்ள வந்தாங்க. அவங்க உள்ள வந்து அது இல்லீகல் மணி டிரான்சாக்ஷன், தமிழ் இங்கிலீஷ்ல வரணும் இல்லீகல் மணி டிரான்சாக்ஷன் அந்த மாதிரி இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க மறுபடியும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். இதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமா இவங்க 12 பேர் கைது செஞ்சிருக்காங்க. அதை தவிர 8 நிறுவனங்கள் இவங்களை கைது செஞ்சிருக்காங்க. இதனுடைய பேக்ரவுண்டை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்குல வந்து முதல்ல ஆஸ்திரேலியாலேருந்து இந்தியாவுக்கு, இந்தியாவில் இருக்கிற போதைப் பொருள் கடத்தல் பிரிவுக்கு இன்ஃபர்மேஷன் வருது. அந்த மாதிரி வரும்பொழுது இந்த மாதிரி போதைப் பொருட்கள், உணவுப் பொருட்களில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுங்க, தேங்காய் திருவின தேங்காய் அதனுடைய பவுடர்ல இதை கலந்து இவங்க அனுப்பிச்சிருக்காங்க. இதுல வந்து அந்த மெத்தாபெட்டமைன் அப்படின்னு ஒரு இது, அந்த மருந்து, அந்த கெமிக்கல், அதுதான் அந்த போதைப் பொருள், அதை இது பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இது தொடர்பா இவங்க விசாரிச்சு 3 பேரை கைது செய்யறாங்க. அந்த 3 பேரும் டெல்லியில ஒரு கோடவுன்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வேலை செய்யறாங்க. அவங்க சொன்ன இது பிரகாரம் ஜாஃபரை இவங்க பிடிச்சிருக்காங்க. இந்த ஜாஃபர் வந்து டிஎம்கே இதுல ஒரு நிர்வாகியா இருந்தால், அதாவது அயல்நாட்டு விவகாரம் தொடர்பாக அயல்நாட்டு வாழும் தமிழர்கள் இதுக்காக அதை இவர் இதுவா இருந்தார். டிஎம்கே உடனே அவர் இந்த இதுல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இதுல வந்து நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சென்னையில உள்ள சிபிஐ நீதிமன்றத்துல இந்த வழக்குல வந்து 302 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை இவங்க தாக்கல் செஞ்சிருக்காங்க. தாக்கல் செஞ்சு அக்டோபர் 15, 18ஆம் தேதி இது நீதிமன்றத்தை விசாரணைக்கு வருது. இந்த மாதிரி விசாரணைக்கு வரும்போது இவர் என்ன சொல்றாங்க, இந்த குற்றப்பத்திரிகையில போதைப்பொருள் கடத்தல் மூலம் ஒரு கிடைத்த வருமானத்துல 21 வெவ்வேறு பிசினஸ்ல, 27 வெவ்வேறு பிசினஸ்ல இவர் மூலதனம் செஞ்சிருக்கார். என்ன பிசினஸ்ன்னு பார்த்தால் iron and steel scrap business, அப்புறம் பேரிச்சம்பழமும் பர்ஃப்யூம், ஓகே, வாசனை திரவியங்கள் அது வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்றது, அதை தவிர சினிமா தமிழ் சினிமா தயாரிக்கிறது, தென் சீ ஃபுட்டு ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றது, அதை தவிர உள்ளரங்கம் இண்டோர் விளையாட்டு ஸ்டேடியம் பெரிய ஃபெசிலிட்டி ஒன்று ஓப்பன் பண்றது, இத்தனையும் இந்த மாதிரி 21 பிசினஸ்ல இதை வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணிருக்கார். யாரு? ஜாஃபர் இவர் வந்து. ஓகே, இதை தவிர இவர் எப்படி பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வர்த்தகத்தை வந்து, இந்த போதைப்பொருள் வர்த்தகத்தை இதுக்குன்னு நிறைய ஏஜென்ட்டுகளை வச்சிருக்கார். அந்த ஏஜென்ட்டுகளை வச்சு அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டு அவங்க மூலம் இவருடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வருது. அந்த பணத்தை வந்து இவர் என்ன சொல்றார், இல்ல இல்ல எனக்கு அவங்க கடனா இந்த பணத்தை கொடுக்கறாங்க அப்படின்னு இவர் சொல்லிருக்கார். யாரு? இவர் ஜாஃபர் அதை கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அதை தவிர இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஏஜென்ட்டுக்கு சிபிஐ கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த ஏஜென்ட்டுக்கெல்லாம் 1லேருந்து 3% கமிஷன் இவர் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் வந்து இடி வந்து அமலாக்கத்துறை அவங்க தாக்கல் செஞ்ச குற்றப்பத்திரிகையில சொல்லிருக்காங்க. இந்த பணத்தை எல்லாம் இவர் என்ன பண்றாரு, 14 இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ்னா லேண்டு, வீடு, இதெல்லாம் இம்மூவபிள். இந்த 14 இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கு 52.5 கோடி ரூபாய் இவர் செலவு பண்ணிருக்கார். யாரு? ஜாஃபர். ஓகே, அதை தவிர ஒரு 9 விலை உயர்ந்த கார்கள், அதனுடைய மதிப்பு 4.38 கோடி ரூபாய் வாங்குவதற்கு உபயோகப்படுத்தியிருக்கார். இதெல்லாம் இடி அவங்க அந்த ரிப்போர்ட்ல குற்றப்பத்திரிகையில் எழுதியிருக்காங்க, இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். இதை தவிர நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த பணமெல்லாம் இவருடைய பிரதர் சலீம் ஒரு எலக்ட்ரானிக் ஷாப் நடத்துறாங்க. அந்த அவருடைய எலக்ட்ரானிக் ஷாப் நடத்துகின்ற அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி தான் இந்த பண பரிவர்த்தனை எல்லாம் நடக்கிறது. ஓகேவா? அப்புறம் இந்த ஜாஃபர் சாதிக் அவருடைய அக்கௌண்ட்ல நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கணக்கில் வராத 33.9 கோடி ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இவங்க என்ன சொல்றாங்க, இவர் நடத்துற இந்த 21 பிசினஸ் எல்லாமே, அவர் முக்காவாசி பிசினஸ் எல்லாமே நஷ்டத்துல இயங்குறதுன்னு காமிக்கிறார் இவர் அக்கௌண்ட் இது பிரகாரம். ஆனால் இவருடைய இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்லாம் ஃபைல் பண்றாரு. ஆனால் இவருக்கும் இவருடைய பிரதருக்கும் அந்த அளவுக்கு அதிகமான சம்பளம், லட்சக்கணக்கில் சம்பளத்தை கொடுத்து கணக்கு காமிச்சிருக்காங்க. இதுவும் வந்திருக்கு. ஓகே, இதுல வந்து நீங்க பாக்குறச்ச சிபிஐ அவங்க இது பண்ணும்போது இடி ஆகட்டும், இவங்க குற்றப்பத்திரிகை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜாஃபர் சாதிக், அவருடைய மனைவி திருமதி அமீனா பானு, அவருடைய சகோதரர் முகமது சலீம், அப்புறம் அமீர் உட்பட 12 பேர் மேல தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதுல பண்ணீங்களா, இவர் பண்ண அந்த பொருள் வந்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா இது எல்லாத்துக்குமே இவங்க கடத்துறாங்க. கடத்தியதன் மூலம் இவருக்கு குறைந்தது 55.3 கோடி ரூபாய் வருமானம் இது பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வச்சு சொத்துக்கள் இது பண்ணிருக்காங்க. இவர் நிறைய இடத்துல இந்த வீடு கட்டும்போது அந்த வீட்டுக்கெல்லாம் காசு டைரக்டா கேஷ் பேமெண்ட் கொடுத்து அந்த வீடெல்லாம் கட்டியிருக்காரு. அதையும் இவங்க சொல்லிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த போதைப் பொருள் கடத்தல் இதுல இது வரைக்கும் அமீர் சினிமா டைரக்டர் எங்களுக்கு இதுல எந்த விதத்திலையும் சம்பந்தம் இல்லை, நான் எந்த விதத்திலையும் இன்வால்வ் இல்லை, நான் அவருடைய நண்பர், அவ்வளவுதான். இவர் இந்த மாதிரி பிசினஸ் பண்றேன்னு சொன்னார், என்ன பிசினஸ் என்னால எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றார். இருந்தாலும் இந்த வழக்குல அவர் என்ன சொல்றாங்க, இந்த அமீர் அவங்க மேலும் குற்றச்சாட்டு இவங்க சொல்றாங்க. இடி என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிசினஸ் மூலம் வர பணத்தில் அமீருக்கும் தொடர்பு உள்ளது என்றும் கூறிதான் இந்த இடி வந்து இவங்க மேல அந்த வழக்கை தொடர்ந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதுல முன்னாடி ஒரு இது ஒண்ணு சொல்ல விருப்பப்படுறேன். இந்த ஜாஃபர் சாதிக்கு மேல 2010ஆம் ஆண்டு ஒரு திருட்டு விசிடி வழக்கு இருக்குங்க. அந்த விசிடி வழக்கு பூந்தமல்லியில உள்ள இரண்டாவது நடுவர் நீதிமன்றத்துல நடந்திருக்கு. இந்த வழக்கு இதுல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 2 நாட்களுக்கு அது முன்னாடி நடுவர் ராஜேஷ், அந்த நீதிமன்ற பூந்தமல்லி இதுல ராஜேஷ் அவர் என்ன பண்றார், அவருக்கு முன்னாடி வரும்பொழுது இந்த 2010 வழக்கு, இந்த வழக்குல எந்த விதத்திலையும் ஆதாரம் இல்லை அப்படின்னு திருட்டு விசிடிய வழக்குல ஜாஃபர் சாதிக்க விடுதலை பண்ணியிருக்காங்க. இதே நீங்க கணக்குல கொண்டு வரணும், ஓகேவா? இதுதான் மொத்தமா. ஸோ இந்த இதெல்லாம் பார்க்கறச்ச இடி அவருடைய குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணது முன்னாடியே ஃபுல் டீட்டெயில் எவ்வளோ பேர் மேலே என்ன எல்லாமே சொல்லிட்டேன். அண்ட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அதிகதி எந்த எவ்வளோ கோடி ரூபாய் இவங்க சம்பாதிச்சிருக்காங்க எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஜாஃபர் சாதிக், அவர் மனைவி, இவங்க எல்லார் மேலேயும் இன்க்ளூடிங் அமீர் அவங்க மேல இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இவங்க கேஸ் போயிட்டு இருக்கு. அதனால அந்த அளவுக்கு இந்த கேஸை இது இல்லை, சாட்சியம் இல்லை, இது இல்லை, இதுல எந்த விதத்திலையும் ஆதாரம் இல்லை அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன்ல இதெல்லாம் இவங்க அனுப்பிச்ச ரிப்போர்ட் இதெல்லாம் படித்து பார்க்கும்பொழுது அவ்வளவு ஈஸியாக இந்த வழக்கிலிருந்து இவர்கள் அவ்வளவு துரிதமாகவும் விடுபட்டு வெளியே வர முடியாது. குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செஞ்சிட்டதுனால வழக்குப்பாட்டுக்கு தொடர்ந்து நடக்கும். It will take some time. அதனால எந்த அளவுக்கு அதுலேருந்து இவங்க பெயிலையும் வர முடியுமா எவ்வளோ எனக்கு லீகல் இது இல்லை, அதனால தெரியாது. போக போக தான் சார் இது தெரியும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த போதைப்பொருள் வழக்கு ரொம்ப தீவிரமாக நடக்கிறது. அதனால இதுலேருந்து இவங்க அந்த அளவுக்கு விரைவில் கூடிய விரைவில் தப்பிக்க முடியாதுங்கிறது என்னுடைய personal opinion. Maybe I not a legal person. Thank you.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி.